Welcome to T N P S C namadhe channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதற்கு முந்தைய வீடியோவில் நம்ம ஜியு போப் பற்றி பார்த்துருக்கோம், வீரமாமுனிவரை பற்றி பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. இப்போ நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பற்றி பார்க்கலாம். இயற்பெயர் பார்த்தீங்கன்னா துரைமாணிக்கம். இவருடைய ஊர் பாருங்கள், சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சமுத்திரம் அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர். பெற்றோர் பாருங்க, துரைசாமி, குஞ்சம்மாள். இவரது காலம் பார்த்தீங்கன்னா பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று முதல் பதினொன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வரை. இவர் கனிச்சாறு, ஐயை, கொய்யாக்கனி, பாவியக்குத்து, நூறாசிரியம், பள்ளி பறவைகள் முதலிய முப்பத்தைந்து நூல்களை இயற்றியிருக்காரு. இது நம்ம பள்ளி புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு டேட்டா. அடுத்ததா இதில் பள்ளி பறவைகள் எனும் நூல் குஞ்சுகளுக்கு, பறவைகளுக்கு மணிமொழி மாலை என முப்பிரிவாக வந்து அமைஞ்சிருக்கு. தனி தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இந்த கொஷின் கேட்பாங்க, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அடுத்ததா பெருஞ்சித்திரனார் பாவல பா பாவேந்தர் பாரதிதாசனுடைய தலை மாணாக்கராக விளங்கியிருக்காரு. இவர் நடத்திய இதழ்கள் பார்த்தீங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் அப்படிங்கிற இதழ்களை நடத்தியிருக்காரு. இவர் அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பாட்டு பாருங்க. இதனுடைய முழு பாடல் நம்ம பின்னாடி பார்க்கலாம். இப்போது நான்கு அடிகளை மட்டும் பார்க்கலாம். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளி புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல். பெருஞ்சித்திரனாருடைய கவிதைகள் பாருங்க. ஓய்வும் பயனும். ஓய்வாக இருக்கையில் தம்பி நீ ஓவியம் வரைந்து பழகு, தூய்மையோடு அமைதி சேரும், நன்கு தோன்றிடும் உள்ள அழகு, பாக்களும் இயற்றி பழகு, நல்ல பாடலை பாடி மகிழ்வாய், தாக்கரும் தாக்குறும் துன்பம் யாவும் இசை தமிழில் மாய்ந்து போகும், அறிவியல் ஆய்வு செய்வாய், நீ அன்றாட செய்தி படிப்பாய், தெரிவுறும் உன்றன் அறிவு உள செழுமையும் வலிவும் பெறுவாய், மருத்துவ நூல்கள் கற்பாய், உடன் மனநூலும் சேர்ந்து கற்பாய், திருந்த மெய் நூல்கள் அறிவாய், வாய் தீமையும் பொய்யும் களைவாய். அடுத்ததா இது பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார் எழுதிய பாடல். அடுத்ததா தமிழ் படித்தால் அப்படிங்கிற டாபிக்லேருந்து ஒரு பாட்டு பார்க்கலாம். அறம் பெருகும் தமிழ் படித்தால், அகத்தில் ஒளி பெருகும், திறம் பெருகும் உரம் பெருகும், தீமைக்கு எதிர் நிற்கும், அறம் பெருகும் ஆண்மை வரும், மருள் விலகி போகும். அடுத்ததா இதன் இரண்டாவது தொகுதி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சாரி இது வந்து புறம்பெயரும் பொய்மையெல்லாம் புதுமை பெறும் வாழ்வே, கவிஞர் பெருஞ்சித்திரனார் இது எழுதிய பாடல் இது. ஸோ இது வந்து பார்க்காதீங்க, இது அடுத்ததுக்கான டேட்டாஸ். அடுத்தது பாருங்க, தமிழ் கும்மி அப்படிங்கிற தலைப்பிலிருந்து ஒரு பாடல். கொட்டங்கடி கும்மி கொட்டங்கடி இளங்கோதையரை கும்மி கொட்டங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழ் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டங்கடி, ஊழி பலநூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம், பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம், பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும், உயிர் மெய்யுகட்டும் மெய்ப்புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ் வாழ்வழி காட்டிருக்கும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுதிய பாடல். இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததா அகர முதலி பற்றி பார்க்கலாம். அகர முதலி மற்றும் தேவநேய பாவாணர் பாவலரேறு பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? அகரம் ப்ளஸ் ஆதி, அகரம் கூட்டல் ஆதி அப்படிங்கிறது தான் அகராதி என்னும் சொல் தற்போதைய வழக்கில் அகர முதலி என வழங்கப்படுறதா சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அகராதி என்னும் சொல் தற்போதைய வழக்கில் அகர முதலி அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்படுது. திருமூலர் எழுதிய திருமந்திரத்தில் அகராதி என்னும் சொல் முதன் முதலாக இடம்பெற்றிருக்கிறதா சொல்கிறாங்க. அகராதி நிகண்டில் அடைமொழியாய் வந்ததா சொல்கிறாங்க. ஓகேவா? அகராதி நிகண்டில் அடைமொழியாய் வந்தது. நிகண்டுகளில் பழமையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா துவாரக முனிவர் எழுதிய சேந்தன் துவாரகம் தான். அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு கொஷின். நிகண்டுகளில் பழமையானது சேந்தன் துவாரகம். யார் எழுதியிருக்காங்க? துவாரக முனிவர் எழுதியிருக்காரு. நிகண்டுகள்லேயே சிறந்தது மண்டல புருடர் இயற்றிய சூடாமணி நிகண்டு. ஓகேவா? நிகண்டுகள்லேயே சிறந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா மண்டல புருடர் இயற்றிய சூடாமணி நிகண்டு. வீரமாமுனிவருடைய சதுரகராதியே முதல் அகராதி அகர முதலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? வீரமாமுனிவருடைய சதுரகராதி தான் என்னன்னு சொல்கிறாங்க? முதல் அகர முதலி அப்படின்னு சொல்கிறாங்க. சதுர் அப்படிங்கிறதுக்கு நான்கு என்பது பொருள். பெயர், பொருள், தொகை, தொடை என தனித்தனியே விளக்கம் கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. தமிழ் தமிழ் அகராதி லெவி ஸ்பாட் ஸ்பால்டிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததா தமிழ் சொல்லகராதி, சங்க அகராதி, யாழ்ப்பாணம் கதிரைவேல், இதில் மேற்கோள் அமைத்தல் மரபு பின்பற்றப்பட்டதா சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததா தமிழ் பேரகராதி யார் எழுதியிருக்காங்கன்னா குப்புசாமி என்பவர் இயற்றியிருக்காரு. இருபதாம் நூற்றாண்டு தமிழ் அகராதி பார்த்தீங்கன்னா ராமநாதன் எழுதியிருக்கிறது. இது படங்களுடன் வெளிவந் வெளிவந்த முதல் அகர முதலி முதலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இருபதாம் நூற்றாண்டு தமிழகராதி ராமநாதன் எழுதியது. இது படங்களுடன் வெளிவந்த முதல் அகர முதலி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் தமிழ் ஆங்கில பேரகரா பேரகராதி பார்த்தீங்கன்னா வின்ஸ்லோ என்பவர் எழுதியிருக்காரு. தமிழ் தமிழ் அகர முதலி பார்த்தீங்கன்னா மு சண்முகம் என்பவர். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தமிழ்நாட்டு பாடநூல் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டது. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு தேவநேய பாவாணருடைய செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகர முதலியருடைய முதல் தொகுதி வெளிவந்ததாக சொல்கிறாங்க. இதனுடைய இரண்டாவது தொகுதி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு வெளியானதாக சொல்கிறாங்க. இது படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகர முதலி அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா இருபதாம் நூற்றாண்டுடைய மிகப்பெரிய அகர முதலி பார்த்தீங்கன்னா சென்னை பல்கலைக்கழக அகராதின்னு சொல்கிறாங்க. இது தமிழ் லெக்சிகன் அப்படிங்கிற பேரில் ஆறு தொகுதிகளாக வெளிவந்திருக்கிறதா சொல்கிறாங்க. அடுத்ததான் அபிதான சோகம் தமிழ் கலை களஞ்சியங்களுடைய முன்னோடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டில் வெளியானதாகவும் சொல்கிறாங்க. அபிதா அபிதான கோசம். ஓகேவா? அடுத்ததா சிங்கார வேலனார் தொகுத்து வெளியிட்ட அபிதான சிந்தாமணி பார்த்தீங்கன்னா இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருட்களையும் முதன் முதலாக சேர்த்து விளக்கம் தந்து வெளியிடப்பட்டதாக சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாவன சாரி பவானந்தத்தினுடைய தற்கால தமிழ் சொல்லாகரா சொல்லகராதியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு மதுரை தமிழ் பேரகராதியும் வெளிவந்ததாக சொல்கிறாங்க. தமிழ் வளர்ச்சி கழகம் முதல் கலை கலங்க களஞ்சியத்தை தொகுத்து பத்து தொகுதிகளாக வெளியிட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தமிழ் வளர்ச்சி கழகம் பார்த்தீங்கன்னா முதல் கலை கலங்க களஞ்சியத்தை தொகுத்து பத்து தொகுதிகளாக வெளியிட்டிருக்கதா சொல்கிறாங்க. இக்கழகம் குழந்தைகள் கலைக்களஞ்சியம், நாடக கலைக்களஞ்சியம், இஸ்லாமிய கலை களஞ்சியம் முதலிய பல கலை களஞ்சியங்களையா வெளியிட்டதா சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் மணவை முஸ்தபா அறிவியல் துறை சா அதாவது வெயிட் பண்ணுங்க. ஓகே, இது பாருங்க. மணவை முஸ்தபா அறிவியல் சார்ந்த துறை வாரியான கலை சொற்களை தொகுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு கலைச்சொல் அகர முதலிகள் என்ற ஒன்றை தொகுத்திருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது தேவநேய பாவாணர். இது நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் tnpsc படிக்கிற மாணவர்களுக்கு. நன்றி.